Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து ஒரு புக்கோட சம்மரி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் எனும் பகடைக்காய் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இதை எழுதினவங்க வந்து பா ஜீவசுந்தரி அவர்கள். வெளியிட்டது வந்து ஹெர் ஸ்டோரிஸ். இது வந்து ஒன் ஃபிஃப்டி பேஜஸ் வந்து இருக்குது. ப்ரைஸுன்னு பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து two thousand fifteen two thousand சிக்ஸ்டீனில் ஹிந்துவில் வந்து பெண் இன்று அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் வந்து எழுதிட்டு வந்தாங்க. முப்பது வாரங்கள் வந்து தொடர்ந்து வந்து இந்த இதை வந்து நூல் ஒவ்வொரு பார்ட்டாக எழுதிட்டு வந்தாங்க. அதைத்தான் வந்து இந்த நூல் வடிவில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏறத்தாழ இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் எழுத்தில் வர்ற புக்கு. லாஸ்ட் இயர் தான் வந்து இந்த புக் வந்து வந்திருக்கு. ரொம்ப நாள் பிரிண்டில் இல்லாமல் இருந்து ரொம்ப சூப்பரான புக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். இதில் வந்து முப்பது டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்காங்க எழுத்தாளர். என்னென்ன அப்படிங்கிறத நம்ம நான் ஒரு சில டாபிக்ஸ் நான் சொல்கிறேன். முடியும் முடியாது இரண்டும் நிஜம்தான் ஃபர்ஸ்ட் டாபிக். போராட்டங்கள் முடிந்ததா, கிராமத்து மருத்துவச்சியின் சாதனை, பெண் கல்வி மீதான இருவேறு வன்முறைகள், பெருகும் பொம்மை கல்யாணங்கள், இந்த மாதிரி நிறையா டாபிக்ஸு. கருப்பு கருப்பா வெளுப்பா சிவப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய டாபிக்ஸு. இப்போ வந்து இந்த புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இது பெண்ணியம் சார்ந்த புத்தகம். இது வந்து டவுட்டே இல்லை. ஏன்னா நம்ம டைட்டில்லேருந்தே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிறது வந்து பெண்கள் வந்து தான் கீழே, ஆண்கள் தான் சுப்பீரியர் அப்படின்றது வந்து இப்போ வரைக்குமே அந்த கருத்துக்கள் அதிகமாக இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேருமே ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு ச ஒரு ஒரு சிலர் தான் ஏற்றுக்கிறாங்க. இன்னுமே அது ஏற்றுக்க வேண்டிய மக்கள் இருந்து இருந்துட்டு தான் வராங்க. நிறைய வந்து ஃபெமினிஸ்ட் வந்து என்னதான் பேசிட்டு வந்தாலும் பேசுகிறவங்களே திரும்ப திரும்ப பேசுகிற மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் பாதிக்கப்பட்ட நம்ம டெய்லி லைஃப்பில் பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய பிரச்சனைகளையும் நிறையா ஃபீமேல்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது ஃபெமினிசம் அப்படின்னா நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, இப்போ வந்து பையன் ஒன்று பண்ணுனா அது பொண்ணும் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஃபெமினிசமா அப்படின்னு கேட்டால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு தீய வழியில் போகிறாங்க, அது அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எந்த அவசியமுமே கிடையாது. ஒரு நல்ல முன்னேற்றத்துக்காகவோ நல்லது பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது உரிமைக்காக, நம்ம ஈக்குவாலிட்டிக்காக வந்து கண்டிப்பாக குரல் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு வந்து நல்ல விஷயத்துக்கு நம்ம ஈக்குவல் ரைட்ஸ் கேட்கலாம். ஆனால் தேவையில்லாத அவங்க பண்ணுறாங்கன்னு வீம்பு பண்ணுறது வந்து அது ஃபெமினிசமில் கண்டிப்பாக வராது. ஸோ இந்த ஆத்தர் வந்து நிறைய டாபிக்ஸை வந்து சொல்லும்போது எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, இவங்கள மாதிரி தான் நானுமே யோசிக்கிறேனோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இவங்க சொன்னது எனக்கு கரெக்டுன்னு தான் தோணுச்சு. அதாவது இவங்க சொல்லியிருக்க விஷயங்கள் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, டென் இயர்ஸ்க்கு முன்னாடி சொன்ன விஷயங்களாக இருந்தாலும் இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. அது இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அது மாற்றம் அடைஞ்சாலும் இன்னுமே வந்து எல்லாரும் மாற வேண்டிய, அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே வந்து டெய்லியும் டெய்லியும் எவ்வளவோ கஷ்டங்கள் ஃபீமேல்ஸ் வந்து பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக உரிமை கிடச்சிருச்சா பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். அது வருத்த வருந்தக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா ஆல் are equal அப்படிங்கிறம்போது, அதாவது ஸ்ட்ரென்த் அந்த அளவில் நான் சொல்ல வரல, அந்த பலம் அந்த இதில் சொல்ல வரல. பட் ஒரு மனுஷங்களாக நம்ம பார்க்கலாமே. பையன் எப்படி ஒரு மனிதரோ அதே மாதிரி தான் ஃபீமேலாக இருந்தாலும் இருக்கிறது ஒரு லைஃபு. இது ஏன் போய் நான் தான் இன்ஃபீரியர், நான் தான் சுப்பீரியர் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும், சரிபாதியாக இருந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகலாமே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இரு இருக்காங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்னதான் நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்தாலும் நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்காமையும் இருக்காங்க. ரீசண்டாக ஒரு இன்சிடெண்ட் சொல்லணும் அப்படின்னா, இப்போது ஏதாவது ஒரு அலையன்ஸே பார்க்கும்போது அவங்க நம்மக்கிட்ட வைக்கிற கேள்வி, நீ எதுக்கு ஒர்க் பண்ணணும், உன்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் சரியில்லாதனால தான் ஒர்க் பண்ணணுமா, இல்லை நீ ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண்களை வந்து வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து கேள்வி கேட்குறாங்க. இதுவே வந்து ஒரு பையன்கிட்ட நீ ஏன் வேலைக்கு போகணும், நீ இந்த வேலைக்கு தான் போகணுமா அப்படின்னு ஒருத்தங்க எதிர்த்து கேட்டால் கேட்குறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த காலம் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். பெண்களாக இருக்கட்டும், பையன் சைடில் இருக்க பெற்றோர்களாகட்டும், அதை பற்றிலாம் யோசிக்கணும். நம்ம காலம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது இன்னுமே நிறையா மாறாமையும் இருக்காங்க. அவங்கள மாற்றவும் முடியாது, அது கஷ்டம். ஆனால் அதுக்கு அடுத்து இருக்க நம்ம ஜென்ரேஷன் அந்த மாதிரியாவது மாறலாம். இன்னொரு இன்சிடெண்ட் வந்து எனக்கு ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பிறந்தப்பவே வந்து வீட்டில் ஃபஸ்ட்டு பொண்ணு.
குடும்பத்தில் இருக்க சிலரே வந்து பொண்ணு பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்க்காம எல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்திருக்காங்க. அதெல்லாம் வீட்டில் வந்து அம்மா அம்மாவோட அம்மா அவங்கெல்லாம் சொல்லும்போது என்னடா இப்படி தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு தாட் இந்த புக்கெலாம் படிக்கும்போது நமக்கு அதெல்லாம் வரும். அப்போ அப்படி இருந்தாங்க, அதுக்காக நம்ம அப்படியே இருந்துடல. ஸோ இது வந்து இன்றைக்கி மட்டும் இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, அது காலங்காலமாக அப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போவுமே வந்து நிறைய வீடுகளில் நானுமே பார்க்குறேன், பொண்ணா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்து நிறைய வருது. இதில் ஒவ்வொரு டாப்பிக்கை பற்றியும் அழகாக வந்து எழுத்தாளர் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன், அது மட்டும் சொல்லிடுறேன். தேர்ட் டாபிக் நினைக்கிறேன். இப்போ ஏதாவது ஒரு குழந்தையே பிறந்துச்சு அப்படின்னா அழகாக சொல்லியிருப்பாங்க இதைய. அதாவது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நார்மல் டெலிவரி அப்படின்னா அவ்வளோ சந்தோஷம் படும், எல்லாருக்குமே மோஸ்ட்டாக நார்மல் டெலிவரி தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து யாராச்சும் ஒரு நார்மல் டெலிவரின்னு கேட்டால் அந்த குழந்தை பிறந்த சந்தோஷத்தை விட அந்த நியூஸ் தான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ வந்து எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு எல்லாத்துக்குமே வரும். இப்போ நிறைய டாக்டர்ஸுமே வந்து நான் பார்த்த வரைக்கும் நார்மலுக்கு ட்ரை பண்ணுறதில்ல, டைரெக்டாக சி செக்ஷன் அந்த மாதிரியுமே வந்து நான் எனக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ் சைட்லாம் இதெல்லாமே நான் பார்த்துருக்கேன். இதை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், அந்த கருப்பா சிவப்பா வெளுப்பா அப்படிங்கிற டாப்பிக்கு. இப்போ எந்த விஷயமே ஒருத்தங்களை கருப்பாக இருந்தாலே நிறைய பேர்த்துக்கு அது பிடிக்க மாட்டேங்குது, ஒரு அட்ராக்டிவ் இல்லாத மாதிரி நிறைய பேர் சொல்கிறதுமே நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் அப்படி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு உணவுப் பொருளே கருப்பாக இருந்தால் நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தகத்தில் வந்து அழகாக எழுத்தாளர் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் டாப்பிக்லேயுமே வந்து நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருப்பாங்க. இது இதனோட இந்த பு புக்கை பற்றி என்னோட ச சில இன்ஃபர்மேஷன் வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே கொடுத்துருப்பேன், அண்ட் இன்ஸ்டாலேயுமே ஒரு போஸ்ட்டாக போட்டிருப்பேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த புக் வந்து சம்மரியாக நான் சொல்ல விரும்பலை, சொன்னால் வந்து இதை அப்படியே ஸ்பாயில் பண்ணிடும்னு நான் நினைக்கிறேன். நான் ரிவ்யூவே லாங்காக போட்டேன், அதுவே யோசிச்சுட்டு இருந்தேன், ஐயோ இவ்வளோ இதாக போட்டோமே, படிக்கிற இதை வந்து ஸ்பாயில் பண்ணிடுமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் நான் சில விஷயங்கள் தான் போட்டிருந்தேன், நிறைய விஷயம் இன்னுமே இருக்குது. மஸ்ட் ரீடு, எந்த புக் வந்து ஃபெமினிசம் ரிலேட்டடாக படிக்கிறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக இந்த புத்தகத்தை எல்லாருமே வாசிச்சிருங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வாசிக்க வேண்டிய புத்தகங்களில் ஒன்று. Thank you.